அப்போ ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வர்றாரு. ராகு கேது பிடியில எல்லா கிரகமும் இருக்கு. அவரா வந்து என்கிட்ட விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருக்காரு. நட்சத்திரம்லாம் எவ்வளவு தூரம் இருக்கு, எப்படி என் மேல ரேஸ் வரும், அவர்கிட்ட போய் இந்த கோவில் போனா போவாரா? அப்ப டக்குன்னு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதிர்கடையில குமார் டீ கடையில குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதான்ற பாட்டு வருது. அப்ப புதன்கிறது குழலூதும் கண்ணன். இந்த பாட்டை டெய்லி ஒரு மூணு தடவை கேளுங்க. அந்த என்ன மேலே கீழையும் பார்த்தான். இப்ப மெட்டுப்போடுல வந்து கட்டுப்பாடுன்னு ஒரு வார்த்தை வரும். சனி வந்து கட்டுப்படுத்தும். கொஞ்ச நாள் பொறுத்தலைவான்னு ஒரு பாட்டு இருக்கு. செவ்வாய் சனின்னு சொன்னோம். அதுல வந்து கண்ணிரண்டில் போர் தொடுப்பார். ஸோ போருன்ற வார்த்தை வந்துச்சு. வேர்த்து கொட்டி கண்முழிச்சி பார்த்தான். அதே மாதிரி அதுல காமாட்சி மீனாட்சின்றது எல்லாமே சனி. ஸோ சனி. ஜெர்மன்ல இருந்து ஒருத்தர் கால் பண்றாரு, வைஃபோட ஒரே சண்டையா இருக்கு. ஜெர்மனியின் செந்தேன் மலரை பாட்டும் சங்கராபரணம். அந்த வீட்டுல அந்த பாட்டை போட்டே இருக்கிற போல ரெண்டு பேரும் ஜாலியா ஊருக்கு போயிட்டாங்க.
ஐயாவோட எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா.
அவர் வந்து எர்ராட்டிக் ஜீனியஸ். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் என் லைஃப்லேயே நான் பார்த்தது இல்லை.
வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும்.
ஜோதிட துறையில் தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் Nellai Vasanthan சார்.
சாதாரண மனிதனுக்கும் சாதாரண பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் உள்ள போய் ரீச் ஆயிருக்குன்னா நெல்லை ஐயா.
காசி பரிகாரம், அதே போல சனி பகவானை பத்தின புத்தகம். அது ஒரு பெரிய ட்ரெஷர் அந்த புக்கு. அத முதல் வாட்டி டி டி ஹரிஷ் சார் நம்மளுக்காக மொழிபெயர்த்து கொடுத்திருக்காரு. இது இங்கிலீஷ் வெர்ஷன்ல ரிலீஸ் ஆயிருக்கு. He is a A I cyber tech technologist. அந்த வேலை பலூலியும் நம்மளுக்கும் செஞ்சு கொடுத்திருக்காரு. நன்றி சார்.
சுற்றி நின்ற உறவுகள் சோம்பலின்றி வாழவும், பற்றி நின்ற நட்புகள் பண்பு கூட்டி பேசவும், கற்றறிந்த சபையிலே எந்தன் வாக்கு வெல்லவும், யோகிராம் சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ண வந்தேன். போர்டு வேணுமான்னு கேட்டாங்க. இத்தனை மேதைகள் இருக்கிற இடத்துல நம்ம கிளாஸ் இருக்கக்கூடாது. நான் அடிப்படையில் நான் I'm basically researcher. ஒரு ஒரு விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து கவனித்து என்ன இது என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஐயா ஒரு விஷயம் ஒரு பரிகாரம் சொல்கிறாருன்னா ஏன் அதை சொல்லியிருக்காருன்னு யோசிக்கிறதுல தான் பாதி நேரமே போயிடும். நான் ஐயாவை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்க வரும்போது என்னை பாஸ்கி தான் அமிச்சார். பாஸ்கி நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ஒன்றா ட்ராமா ட்ரூப்பில் இருந்தோம். அவர் தான் அமிச்சார். ஐயா என் ஜாதகத்தை பார்த்தோன்னே மூடி வச்சார், என்னன்னு தெரியல, நல்லா இருப்ப போன்ட்டார், அவ்வளோதான். நான் அவரை பார்க்கும்போது பெரும் துயரத்தில் இருந்தேன். இப்போது ஒரு ஒரு ஜோதிடருக்கும் ஒரு வாக்கு சித்தர்னு சொல்கிறோம். அந்த ஸ்திதியில் இருக்கவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம எவ்வளோ சிரமம் வந்து நல்லா இருப்படா போடான்னு சொன்னால் நல்லா ஆயாச்சு. இன்னைக்கு நான் அவரை பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் என்னோட இடது கால் எடுக்கிற அளவுக்கு தான் இருந்தது. இன்னைக்கு ரொம்ப நல்லா ஆயாச்சு. அப்போதான் வந்து அவர் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் சொன்னார், நீ காசி போகணும்னா. இன்ன வரைக்கும் நான் போகல, ஆனால் போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுவும் அவர் ஆசீர்வாதம் பண்ணால் தான் போக முடியும். காசிக்கு போகணும் இல்லையோ அந்த பரிகாரத்தை பற்றி நல்லா எழுதியாச்சு புக்கில். அவர் எப்பவுமே ஐயாவோட கீ கான்செப்ட் இல்லையா, பிளானட்ஸ் தான் வந்து ரூல்ஸ் எனிதிங். இன்னைக்கு என்ன நட்சத்திரம்?
சந்திரன் சனி காலில் போகிறது. இங்க பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு பேர் சீஃப் கெஸ்ட் வந்தாங்க, எவ்வளவு பேர் பிளாக் ட்ரெஸ் பார்த்தீங்களா? நான் கூட பிளாக் ட்ரெஸ் தான், எதேர்ச்சியா நடந்த விஷயம் தான். பேண்ட்ஸ் நிறைய பேர் பிளாக் பேண்ட்ஸ். நீங்க இந்த ஹால்குள்ள வரும்போதே பிரமிப்பா அவங்களை வர இருக்கிறது அங்க இருக்கிற ஸ்லிப்பர்ஸ் தான். இப்போ இந்த சனி பகவானோட ஆதிக்கம் இன்னைக்கு விடாத கருப்பு புக்கு ரிலீஸ் ஆகும். இதுதான் வந்து ஐயாவோட விஷயம். நிறைய புக்கு ஐயா எழுதிட்டாங்க. அதுல சில விஷயங்கள் படிக்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. எப்பவுமே நான் எல்லாத்தையுமே சொல்லுவேன், இங்க நான் கிளாஸ் வந்தா கூட பேசும்போது எல்லாத்தையுமே சொல்லுவேன், ஐயா உண்மையிலேயே ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்றாருன்னா எப்படி இருக்கும்னா, ஒரு வாக்கு வருது அதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன விஷயம். அவரை மாதிரியே உங்களை யோசிக்க தூண்டுவார். அதுதான் வந்து மிகப்பெரிய ஆசீர்வாதம். வைஃப் கூட வந்திருக்கா. சம்டைம்ஸ் சொல்லுவாங்கன்னா பைத்தியமா நீ எதை பார்த்தாலும் காரகத்துவம் கிரகம் பிளானட்ன்றீங்க, அப்படிதான் ஆகும். ஆனா அதுல இருந்து கிடைக்கிற விஷயம் இது definitely going to be useful. நான் வந்து ரெகுலரா ஜோசியம் பார்க்கறது கிடையாது because of lack of time. But வரவங்களுக்கு ஐயாவோட பிரின்சிபல் மாதிரி ஒரு ரூபாய் ஃபீஸ் வாங்க கிடையாது. என்னால் முடிஞ்சா நான் பார்த்துருவேன், பார்க்க முடியாது பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுவேன். அப்போ ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வர்றாரு, ராகு கேதுக்கு பிடியில எல்லா கிரகமும் இருக்கு, புதன் வந்து ராகுவோட உட்காந்து அவருக்கு என்ன பரிகாரம் கொடுக்கலாம்? அவரா வந்து என்கிட்ட விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருக்காரு, நட்சத்திரம்லாம் எவ்வளவு தூரம் இருக்கு, எப்படி என் மேல ரேஸ் வரும்னு. அவர்கிட்ட போய் இந்த கோவில் போனா போவாரா? யோசிச்சிட்டே இருந்தா என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு புக்ல படிச்ச நினைவு இருந்தது, இந்த ராகு கேத்துவை கட்டுப்படுத்துறதுக்கு சங்கராபரணம் ராகத்துல இருக்கிற பாட்டு கேட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எஸ்பெஷலி இந்த நாதஸ்வரம் வந்து வாசிச்ச சங்கராபரணம். ஏன்னா அந்த நாதஸ்வரம்ல அந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து ராகு பெருசா இருக்கும், இந்த பின்னாடி பார்ட் வந்து கேது ரொம்ப சிறுசா இருக்கும். ஐயா ஒரு புக்ல எழுதியிருந்தாங்க. சரி, சங்கராபரணம்ல என்ன பாட்டு சொல்லலாம்? இவரை போய் நாதஸ்வரம் எல்லாம் கேட்கிற மாதிரி ஆயிடுச்சு, அது சுத்தமா இல்லை. அப்ப டக்குன்னு உட்காந்துட்டு இருக்கும்போது எதிர்கடையில டீ கடையில குமார்னு ஒருத்தர் இருக்கார். குமார்னா குருன்னு ஒரு பேர் கூட வரும் இல்லையா? குமார் டீ கடையில குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதான்ற பாட்டு வருது, நிமித்தமா வந்தது. இந்த அந்த பாட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா சங்கராபரண ராகத்துல இருக்கிற ஒரு பாட்டு. சங்கராபரணம் இன்ஃபுளுன்ஸ் எந்த சினிமா பாட்டுமே ஒரே ராகத்துல இருக்காது, சரிங்களா? மல்டிபிள் ராகம். அதுல ஒரு ராகம் வந்து கொஞ்சம் இன்ஃபுளுன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். சரி, இவருக்கு நான் முதலே சொன்னேன் இல்லையா, ராகுக்கு இது பிடியில புதன். அப்ப புதன்கிறது குழலூதும் கண்ணன், கரெக்டா வந்துருச்சா? இந்த பாட்டை டெய்லி ஒரு மூணு தடவை கேளுங்க. என்ன அந்த என்ன மேலையும் கீழையும் பார்த்தா நட என்னங்க பாட்டு கேட்க சொல்றீங்க? என்ன என்ன ஜோசியம் வந்தா மொட்டை அடிச்சுக்க மாட்டேன்றீங்க, கோயில் போக மாட்டேன்றீங்க, பாட்டு கேட்கணும்னா என்ன பிரச்சனை, நீங்க கேளுங்கன்ற. ஒரு ஒரு வாரம் போச்சு, ரெண்டு வாரம் போச்சு, ஆள் வரல. சரி அவ்வளவுதான் போல அப்படின்னு நினைச்சா ரெண்டு வாரம் கழிச்சு பேசுற அப்படின்னு. சார் மனசு ரொம்ப நிறைவா இருக்கு, ஏதோ அன்னைக்கு ஒரு கோயில் போக சொன்னீங்களே, என்ன கோயில் போகணும் சொல்லுங்கன்ற விதண்டாவாதம் பேசுறாங்க. ஐயாவோட டெக்னிக்கு ஒரு கடவுளே இல்லை ஒரு மறுப்பு தெரிவிக்கிறவங்க கூட நம்ப வச்சு அவனை அடுத்த கட்டத்துக்கு இழுத்து போவாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள்.
இந்த ராகம் விஷயத்துல வந்து ஐயா ரெண்டு மூணு புக்ல எழுதியிருக்காங்க. இப்போ சனி செவ்வாய்க்கு ஆனந்த பைரவி ராகம் அப்படின்னு ஒரு ராகம். ஆனந்த பைரவினா சனி செவ்வாய், சனினா ஆனந்த், பைரவினா செவ்வாய். சனி செவ்வாய் ஒன்னா இருந்தா என்ன கேட்டஸ்ட்ராபிக் சுச்சுவேஷன் எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன பாட்டெல்லாம் கொடுக்கலாம்னு சும்மா ரிசர்ச் பண்ணும்போது இந்த மெட்டுப்போடுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மெட்டுப்போடுன்ற பாட்டுல இந்த ஐயா சொன்ன விஷயத்துக்கு அப்புறம் இந்த ராகத்துல வர பாட்டை கொஞ்சம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா அந்த காரகத்துவத்தோட இருக்கிற அந்த வார்த்தைகள் அந்த பாட்டுல இருக்கு. இப்ப மெட்டுப்போடுல வந்து கட்டுப்பாடுன்னு ஒரு வார்த்தை வரும், சனி வந்து கட்டுப்படுத்தும். சோ இந்த மாதிரி யோசிச்சு பார்க்கணும். கொஞ்ச நாள் பொறுத்தலைவான்னு ஒரு பாட்டு இருக்கு, செவ்வாய் சனின்னு சொன்னாங்க. அதுல வந்து கண்ணிரண்டில் போர் தொடுப்பான், ஸோ போருன்ற வார்த்தை வந்துச்சு. அதே மாதிரி வேர்த்து கொட்டி கண்முழிச்சு பார்த்தோம். அதே மாதிரி அதுல காமாட்சி மீனாட்சின்றது எல்லாமே சனி. ஸோ சனி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க ஐயா சொல்ற விஷயத்தை அப்படியே போய் தேடி பார்த்தீங்கன்னா life will become so beautiful. அவர் ஒரு விஷயம் சொன்னது சாதாரணமா சொல்லலை, அவர் சொன்னதை இன்னைக்கு நீங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, ரிசர்ச்னா நீங்க பிஹெச்டி பண்ணணுன்ற அவசியமே இல்லை, எடுத்துக்கிற கான்செப்ட் கொண்டு போய் போட்டு பாருங்க. அதே மாதிரி கீ பிளானட் ஜீன் ஒன்று சொல்லுவார் ஐயா, ஏடிசிஜின்னு ஒன்று இருக்கு. இந்த பயாலஜிக்கலா சொல்ற விஷயத்துல ஜெனட்டிக்கல்ல அதை உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு டாக்டர்ஸ் கிட்ட பேசுறேன், இந்த ரிசர்ச் பேப்பர் பத்தி பேசும்போது இப்போ பியூட்டிஃபுல்லி கமிங் அவுட். அப்போ கீ பிளானட்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கேன், எனக்கு சிம்மத்துல சனி, சிம்மத்துல சூரியன், என் பொண்ணுக்கு பரிவர்த்தனையாய் சிம்மத்துல சூரியன். அதே மாதிரி சந்திரன் எனக்கு அஞ்சாம் இடத்துல ராகு, பொண்ணுக்கும் அஞ்சாம் இடத்துல ராகு. அப்போ இந்த கீ பிளானட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த ஏடிசிஜின்ற ஒரு கான்செப்டையும் ஐயா ரொம்ப அழகா வந்து ஒரு புக்ல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள். ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும், நம்ம ஒன்றும் பெரிய மேதையெல்லாம் கிடையாது, ஐயா சொன்னது அப்படியே சொல்றோம். சனி சந்திரன் சேர்ந்ததுன்னா ஐயா வந்து தேய்ங்க அப்படிம்பாரு, தைச்சு கொடுங்கன்னு. ஒருத்தங்க வந்து யூகேல இருக்காங்க, ஐஎல்ஆர்னா வந்து கிரீன் கார்டு விசா. ரொம்ப நாளாக டாக்குமெண்ட் வரல, இன்னும் நாலு நாளில் வரணும்னா அவ்வளோதான், அவங்க திரும்பி வர மாட்டாங்க. என்ன வேற ஃபோன் பண்ணி கேட்டேன், நீங்கள் ஐயாவோட புக்கெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க, நீங்கள் ஏதாவது சொல்லுங்க. டக்குனு நீ பிரசன்னம் பார்க்கும்போது சனி சந்திரன் ஒன்றா இருந்தது, சனி மீனத்துல இருக்கு, இப்போ டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, எங்க ஏதாவது சினிமா பாருங்க, சனி சந்திரன்னா சினிமா, ஏதாவது ஒரு சினிமா பாருங்க. இது நம்ம சொல்ற ஜோதிடம்லாம் இல்லை, அவரோட ஆசீர்வாதம், ஐயாவோட ஆசீர்வாதம் மட்டும்தான் அங்க பலிக்கும். ஏதாவது ஜோசியத்தை நம்ம சொல்றோம்னு சொல்லிட்டா அந்த அருள் போயிடும். அதனால ஐயாவோட ஒரு ஒரு விஷயம் நிறைய புக்கு படிங்க. அவர் எழுதிருக்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க உங்க லைஃப்ல வந்து ரிசர்ச் பண்ணி பாருங்க. இப்ப கொஞ்ச நாள் பொறுத்தலைவா சாங் சொன்ன மாதிரியும் அது மாதிரி நீங்க எடுத்த நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஜெர்மனியின் செந்தேன் மலரை பாட்டும் சங்கராபரணம். ஜெர்மன்ல இருந்து ஒருத்தர் கால் பண்றாரு, வைஃபோட ஒரே சண்டையா இருக்கு, இந்த பாட்டை கேட்டே இருங்க என்ன, அவருக்கும் இந்த ராகம் இது பிடியில எல்லாமே கிரகங்கள்.
அந்த வீட்டில் அந்த பாட்டை போட்டே இருக்கிற போல ரெண்டு பேரும் ஜாலியாக ஊருக்கு போயிட்டாங்க. ஃபோன் பண்றாங்க, நல்லா ஜாலியாக இருக்காங்க, ஒர்க் அவுட் ஆகுது. அதனாலதான் வந்து ஐயா எழுதியிருக்காங்க. அவர் எழுதுனாலும் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லை ஒர்க் அவுட் ஆகல இதுவாக ஆகுமான்றது தெரியாது. பட் எதுவாக இருந்தாலும் நம்ம என்கேவி ஐயா வாழ்ந்த காலத்துல நம்ம இருந்தோன்றது நம்ம எல்லாருக்குமே பெருமை. அவரோட ஆசீர்வாதம் பிரதிபலிக்கிற ஒரே விஷயம் அவர் மாதிரியே நம்மளை யோசிக்க வைக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த புக்கை டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஏராளமான தடைகள், சனி பகவானான தடைகள், ஏராளமான தடைகள், ரொம்ப லேட் ஆகி இன்னைக்கு பூசண சட்டத்தை தான் அந்த புக்கே ரிலீஸ் பண்ற அளவுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி எல்லாருமே நிறைய பிளாக் ஒயிட்டு இந்த கலர் காம்பினேஷன் தான் ஓடிட்டே இருக்கு. ஸோ ஐயா சொன்ன எல்லா விஷயமும் நம்ம கண்ணெதிர் நடந்துட்டே இருக்கும். அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நம்ம கிரகிச்சுட்டா போகிறோம். கிரகங்கள் நமக்கு எப்பவுமே சாதகமாக இருக்கும். Thank you so much.
வரிசையாக மூன்று புத்தகங்கள் இந்த வாட்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
விடாத கருப்பு அப்படின்ற புத்தகம் இங்கிலீஷ்ல த லார்ட் ஆஃப் கர்மா.
கேள்வி பதில் மூன்று மற்றும் நான்கு.